இப்போ இவ்வளோ போதைனால இவ்வளோ ஒரு தீமை நடக்குது, இதை பத்தி அரசுக்கு நீங்க ஏதாவது கருத்து சொல்லணும்னா என்ன சொல்வீங்கன்னா?
ஐயா முதல்வர் அவர்களுக்கு ஒரு பெரிய கோரிக்கை, முதல்வருக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த அமைச்சர்களுக்குமே ஒரு கோரிக்கை. ஏன்னா ஐயா முதல்வர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தை மேற்பார்வையிட முடியுமே தவிர்த்து
அரசு வந்து தெளிவான ஒரு முடிவு எடுத்து நல்ல ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குமுறையை கொண்டு வரணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, கலெக்டராக இருந்தாலும் சரி, எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாராக இருந்தாலும் சரி,
தயவுசெய்து போதைப்பொருள் இதுலேருந்தாவது ஜனத்தங்கள் தாலியை காப்பாற்றினா நல்லாயிருக்கும்.
ஓகே,
பெண்களுடைய தாலியை காப்பாற்றினா நல்லாயிருக்கும்.
இல்லை, முதல்ல இது வந்து தெரியாமல் யாருக்கும் நடக்க போகிறதில்லப்பா, எல்லாருக்குமே தெரியும். இப்போ தெரிஞ்ச விஷயத்த அவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க.
அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடியது 1000 விஷயத்த சொல்கிறேன். அரசாங்கத்தில் பண்ணக்கூடியவங்க, அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அமைச்சர்களாக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் சாராய கடையினுடைய அதிபதிகளாக இருக்கிறாங்க.
போதைப் பொருள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா கவர்மெண்ட் ஃபுல்லாக எடுத்தானா கூட அது பிரச்சனை வரும்.
அரசு என்ன வருமானத்தை பார்க்குறாங்க, மக்களை பார்க்கல. அரசு பார்க்குறது வந்து வருமானம்
பார்க்குறாங்க.
மக்களை யாரும் மக்களை எப்படி மக்களை பார்த்தாங்கன்னா சாராயம் எப்படி அந்த கள்ளக்குறிச்சியில் எப்படி சாராயம் காய்ச்ச முடியும்? அப்போ போலீஸும் சரியில்லை, கவர்மெண்ட் நிர்வாகம் சரியில்லை, அந்த ஏரியாவை யாருமே சரியில்லை.
அரசுக்கு தான் நஷ்டம். ஒவ்வொருத்தருக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க, அரசுக்கு தான் நஷ்டம்.
புரியுதுங்களா? கம்ப்ளீட் கண்ட்ரோல் பண்ணால் கூட அதுவும் பிரச்சனை வரும்.
அது மக்கள் தான் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி இருக்கிறதுக்கு குறைக்கணும். எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சா மக்களுக்கு நல்லது.
அது அவங்க தான் எல்லாம், அவங்க அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தெரியும். நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
சரி,
ஆமாம், அவங்க ஒரு கால்குலேஷனில் போயிட்டு இருப்பாங்க.
ஓகே,
நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எப்படி பண்ணணுமோ அதுக்கு அவங்க கட்டமைப்பு பண்ணிக்கிறாங்க.
அமைச்சர்கள் தான் இதை வந்து இப்போ வந்து செயல்படுத்த முடியும். அமைச்சர்கள் தான் அதிகாரிகளுக்கு வந்து இப்போ வந்து என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து இப்போ வந்து அமைச்சர்கள் மூலமாக தான் கொடுக்க முடியும். தமிழகத்தில் மதுவிலக்கு அமலாக்கம் கொண்டு வந்தால் மட்டுமே இத்தகைய மரணங்களை தடுக்க முடியும்.
துரிதமாக நடவடிக்கை வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும், வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும். அவன் எதுக்கு இருக்கணும்? அந்த ஏரியாவில் கலெக்டர் இல்லையா, எஸ்பி இல்லையா, அவங்க இல்லையா, இவங்க என்ன இல்லை? கலெக்டர் இப்போ மாவட்டம் தனி மாவட்டம் ஆகிப்போச்சு. அவங்களாம் ஒட்டுமொத்தம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடு, வேற ஆளை போடு, நேர்மையாக வந்து வேலை செய்கிறோம்னா போடு.
அது அரசியல் தலையீடு.
அரசியல் தலையீடு குப்பையில் போடண.
சுத்தமாக ஒரு இது அரசியல்லேருந்து தான் வரது. போதைப் பொருள் வந்து போதைப் பொருள் வந்து இப்போ அரசியல் வந்து காசு கொடுக்காத ஓட்டு வாங்கி ஜெயிச்சானா அந்த அருமை அவனுக்கு தெரியும். இருக்கிற ஜனத்தங்களை முட்டாளாக்கி குவார்டருக்கும் இதுக்கும் ஓட்டு போடுறான்னா அதுதான் மாறும் மக்கள்.
சாராய வந்து உற்பத்தி பண்ணக்கூடியவனே அவனாக இருக்கிறான். அவனுக்கெல்லாம் நீங்கள் அமைச்சராக வச்சுருந்தாங்கன்னா, அவனுடைய பிள்ளைகளையெல்லாம் நீங்கள் அமைச்சராக்கி அழகு பார்க்குறீங்கன்னு சொன்னால் எங்கேயா நீயும் நானும் வாழ முடியும்? உங்கள் வீட்டு பிள்ளையும் என் வீட்டு பிள்ளையும் வளர முடியும்.
அவன் சாப்பிட்டு அவன் சாவத்துக்கு அரசு 10 லட்சம்.
அரசாங்கத்தை யார் ஆளணும்னு அவங்க கிட்ட தானே இருக்குது. எதிர்கட்சி 1000 பேசுவாங்க.
நடவடிக்கை எடுத்தா நீ அவங்க வந்து எங்க கட்சிக்கார விட்டுடுங்கன்றாங்க.
எல்லாம் அப்படி கிடையாது. அப்ப இப்போ இன்னும் எத்தனை பேர் சேவை போறான்னு தெரியல. இப்போ எத்தனை போயிருக்கு? 55 60 பேருக்கு மேல போயிட்டாங்க.
இது போதைப் பொருள்லாம் நல்லா ஆட்சி நடக்கும். எல்லாருமே இப்போ வந்து இப்போ இன்னைக்கு 40 40 வந்துட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சிக்காரன் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்திருந்தான்னா இவனுக்கு பயம் வரும்.
அந்த பயம் இல்லாமல் போயிடுச்சு, அவ்வளோதான்.
மேலும் சமீப காலமாக இந்த குட்கா போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இப்போ நான் வந்து அங்கங்கே கடத்தப்பட்டு பெருமளவில் வந்து இப்போ வந்து பறிமுதல் பண்ணப்பட்டு நிறைய பேர் மேலே வந்து இப்போ வந்து வழக்குகள் போடப்படுது. கஞ்சாவை முழுமையாக ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா முதல்வர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதற்கு உண்மையிலேயே வந்து தமிழக அரசுக்கு பாராட்டுக்கள். ஏன்னா இப்போ சமீப காலமாக வந்து நிறைய கஞ்சா வழக்குகள் வந்து இப்போ வந்து நிறைய பேர் மேலே
இல்லை 100க்குள்ள வரும், இல்லை 100க்கு
இல்லைண்ணா, இப்போ இதுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குறாங்கன்னா அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஊர் ஊரா
10 லட்சம் வந்து ஒரு ஆறுதல் நிதி, அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் பண்ற மாதிரி. அது கூட கொடுக்கலனா இன்னும் தூற்றுவாங்க அரசை வந்து விமர்சனம் வேற மாதிரியான விமர்சனம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஆறுதல் நிதி, அந்த குடும்பத்துக்கு அவங்க ஆறுதல் பண்றாங்க. இதெல்லாம் அவங்க சட்டப்படி
லட்சம் பத்தாதுப்பா, 25 லட்சம் கொடுக்கணும் ஒரு
25 லட்சம் 30 லட்சம்லாம் நம்ம வாயால
புரியுது இல்லையா? அப்ப இவன் எல்லாம் சாரையாவாரி தான் இந்த நாட்டில் வந்து நாட்டு அரசாங்கத்தில் இருக்கிறான், அமைச்சராக இருக்கிறான் அப்படிங்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டம்.
பாரபட்சமின்றி வந்து இப்போ வந்து போடப்படுது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, அவரை வந்து பண்ணால் வந்து உடனடியாக வந்து பண்ணால் அவர் மேலே வழக்கு பதிஞ்சு அவருக்கு வந்து இப்போ தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே முதல்வர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே செயல்பாடு வந்து இப்போ வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதை மேற்கோள் காட்டி மதுவிலக்கையும் வந்து பண்ணால் வந்து படிப்படியாக அமல்படுத்தி முழுமையாக தமிழகத்தை மதுவில்லா மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நான் பொதுமக்கள் வாயிலாக வைத்துக் கொள்கிறேன்.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்க இருந்ததுன்னா கொடுக்கலாம். இருந்துன்னா கொடுக்கலாம்.
கள்ளச்சாராயம் தான் குடிச்சிருக்கிறான்.
ஆமாம் ஆமாம் சார்.
கள்ளச்சாராயம் வெளியே தான் குடிச்சு செத்து தானே வெளியே வந்து.
யார் கொடுப்பான் அந்த பணத்தை?
அதனால 25 லட்சம் கொடுக்கலாம்.
அதனால வந்து இது கவர்மெண்ட் எப்படி முடிவெடுக்குன்னு பார்க்கலாம், போக போக பார்ப்போம்.
ஸோ அதை வந்து யாருமே வந்து இந்த மாதிரியான விஷயத்துலலாம் லஞ்சம் இதெல்லாம் வாங்காமல் கொஞ்சம் கரெக்டாக இருந்தாங்களே இந்த போதைப் பொருள்லாம் அழிஞ்சிரும்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, நன்றி.
நன்றி.